வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
சார், என்ன சார் இது?
சார், மிகப்பெரிய டிவி சார், எயிட் கே டிவி.
டிவியா?
ஆமாம் சார்.
இவ்வளோ பெரிய டிவியா?
எஸ், இவ்வளோ பெரிய டிவி சார்.
சார், என்ன சார், நம்பவே முடியல. டிவியா அது உண்மையிலேயே?
சார், நாலு பேர் இல்லை, உங்களுக்கு எட்டு பேர் எடுத்துட்டு ஒரு டிவி நம்மகிட்ட இருக்கு. நம்ம உள்ள என்னென்ன டிவி இருக்கு நம்ம பார்க்கலாம்.
ஐயோ, ஒரு டிவியை தூக்குறதுக்கு நாலு ஆளா?
எஸ், எட்டு பேர் கொண்டு வரலாம் sir.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் சார்.
Biggest T V, eight K O L E D T V sir.
Super sir, super. உள்ளே கொண்டு வாங்க, உள்ளே கொண்டு வாங்கம்மா. சைடில் விலகி நில்லுங்கம்மா.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
உள்ளே போங்க, பத்திரம் பத்திரமா. சார், இவ்வளோ பெரிய டிவி என்ன சார் இது? தீபாவளிக்கு ஆஃபரா? என்னதுக்கு சார் ஆஃபர் இது?
எல்லா எல்லாமே ஆஃபர் தான் சார்.
சரி பாய், பார்த்து பத்திரமா கீழே வைங்கம்மா.
பார்க்கலாம் வாங்க
என்னையா இது? டிவி பார்த்துருக்கோம், இது என்னடா இத்தா தண்டியான டிவியாக இருக்குது? நம்மளை விட இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. நானே இவ்வளோ தான் இருக்கேன், என்னை விட பெருசாக டிவி வச்சுருக்காங்க. ஏ இங்கே பாரியா, டிவியை பாரியா, வேற லெவலில் இருக்குப்பா. சே, இது எத்தனை இன்ச்சுன்னு தெரியலையே, எவ்வளோ ரூபான்னு தெரியலையே, இதுக்கு என்ன ஆஃபர் இருக்குன்னு தெரியலையே. எங்கே ஓனரா? ஓனர் இங்கே வாங்க.
சார். சொல்லுங்க சார்.
வாங்க வாங்க சார்.
வாங்க சார், சொல்லுங்க சார்.
அதாவது டிவியை பற்றி கேட்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் யார், உங்களோட இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த வீடியோவில் சொல்லிடுவோம், ஓகேங்களா?
கண்டிப்பாக சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
சுப்பிரமணியன் பாலமுருகன் சார்.
சுப்பிரமணியன் பாலமுருகன். நம்ம கம்பெனி பேர் சொல்லுங்கள், நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லுங்கள் சார்.
சார், நம்ம கம்பெனி சான்யோ பிராண்டுங்கிற விஷயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மேக்ஸிமம் தெரியும்.
ஓகே,
ஆனாலும் தெரியாத மக்களுக்கும் கண்டிப்பாக நம்ம தெரியப்படுத்தணும். கண்டிப்பாக நம்ம company Sanyo, make in India, make in India, make in India.
கண்டிப்பாக. Make in India.
Yes, hundred percent Indian கான்செப்டில் ஒரு பிராண்ட் வந்துச்சுன்னா அது நம்ம கம்பெனி தான் சான்யோ.
ஓகே, சரி
இது வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு இந்த கம்பெனி நொய்டாவில் வந்து மேனுஃபேக்சரிங் சார் நம்ம இந்தியாவில்.
சரி.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்தியாவுக்கு வந்து நம்ம இந்த கம்பெனி ஸ்டார்ட் அப் கொடுத்தது நம்ம வந்து தமிழ்நாடு தான்.
ம்
ஸோ அந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களோட ஆதரவு வந்து கம்பெனிக்கு கிடைச்சதுனால இப்போ பேன் இண்டியா லெவலில் கம்பெனி பண்ணுறாங்க.
சரி. Pan India லெவலில்.
Means Kashmir to Kanyakumari, Kanyakumari to Kashmir.
Okay, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கீங்க.
Yes, இப்போ காஷ்மீரில் நம்ம பிராண்ட் இருக்குது, டெல்லியில் நம்ம பிராண்ட் இருக்குது, பீகாரில் நம்ம பிராண்ட் இருக்குது, யூபியில் இருக்குது, ஒரிசாவில் இருக்குது.
ம் சரி.
இந்த மாதிரி எல்லா பக்கமும் நம்ம பிராண்ட் இப்போ வந்து ரீச் ஆகிடுச்சு போகிறோம். ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம வந்து ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், ஏகப்பட்ட நன்மைகள் நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட உப்பு நம்ம தின்றுருக்கோம். ஸோ அதனால் நம்ம கம்பெனி வந்து இன்றைக்கும் அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் பெஸ்ட் பெஸ்ட் குவாலிட்டியும் ப்ரீமியம் ரேஞ்சில் ரேஞ்சும்.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவிஸ் அண்ட் கூ இது ஆண்ட்ராய்ட் டிவிஸ் கொடுத்துருந்தோம். இப்போ Google T Vs, webOS and Tizen சீரீஸில் அதுவும் ப்ரீமியம் ரேஞ்சில். ஸோ எங்ககிட்ட இருக்கிற பிக் சைஸ் பார்த்தீங்கன்னா eighty five hundred seventy five inches இதெல்லாமே மார்க்கெட்டில் எங்கேயுமே நம்ம விலையில ஒரு பிராண்ட் கம்பெனி கொடுக்க முடியாது.
ஓகே ஓகே
அதுக்குன்னு லோக்கல் போயிட்டோம்னா லோக்கல் வேறு, நம்ம லோக்கல் பற்றி பேசல. நம்ம company Sanyo hundred percent recognise by the government of India.
சரி
Copyright brand நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா copyright brand, trademark brand, B I S Bureau Indian Standard. நீங்கள் கூகுள் அடிங்க, உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக பிஐஎஸ். ஸோ இந்த பிஐஎஸ் சான்றிதழ் பெற்ற பிராண்ட் நம்ம brand.
சரி
B double E Bureau Energy Efficiency Government of India கொடுத்த ஒரு சான்றிதழ், ஐஎஸ்ஓ, ஐஎஸ்ஐ இந்த மாதிரி எல்லா ரகமான ஒரு சட் சான்றிதழும் நம்ம கம்பெனிக்கு இருக்குது. So quality and hundred percent premium warranty, premium warranty அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சரி. okay
ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ ரகரகமான ஆஃபர்ஸ் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் பிக் சைஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம என்னென்ன நம்ம ஆஃபர் கொடுக்கோம் பார்க்கலாம்.
சரி, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
இப்போ நம்ம இருக்கிறது Erode showroom sir.
Erode.
So Erode பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டல் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரப்பம்பாளையம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கோட்டையன் ஃபங்க்ஷன் ஹால், சிவகாமி செங்கோட்டை செங்கோட்டையன் ஃபங்க்ஷன் ஹாலுக்கு பக்கத்தில் நம்ம ஸ்டோர் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஸ்டோர் இதே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர், கோயம்புத்தூர், இது வந்து மிகப்பழைய பிரான்ச்சஸ். காங்கேயம் ரோட்டில் ஒரு திருப்பூர் பிரான்ச் இருக்குது, கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் நம்ம பிரான்ச் இருக்குது. ஸோ எங்கே வேணாலும் வாங்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து not only this one sir, தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்து அங்கே நீங்கள் வாங்கலாம். பின் டு பின் உங்களுக்கு ப்ராடக்ட் நம்ம டெலிவரி பண்ணுற பொறுப்பு நம்ம இருக்கு.
சார், எப்போவுமே நம்ம வந்து சின்ன டிவிலேருந்து பெரிய டிவிக்கு போகிறதா வழக்கம். இன்றைக்கி கொஞ்சம் உல்டாவா பெருசுலேருந்து சிறுசுக்கு போவோம் சார். ஓகேங்களா?
Hundred percent sir.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது.
ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு என்னைக்குமே வந்து த்ரில்லிங்கில் வந்து கொடுப்பாரு.
ஆமாம்,
ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவில் ஃபுல் த்ரில்லிங் தான், கடைசி வரைக்கும் த்ரில்லிங் தான், கண்டிப்பாக பாருங்க சார்.
ஓகே. அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிக்கிறேன் சார், நான் உங்களை இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. நீங்களே டீட்டெயிலாக விலாவாரியாக அதை பற்றி சொல்லுங்கள் சார். ஏன்னா நம்ம பேச பேச அப்புறம் இடையில வந்து மக்கள் வந்து என்னைய திட்டுவாங்க, அவரை பேச முடியாதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன் சார்,
அதனால் நீங்களே அதை டீட்டெயிலாக சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் சார்.
கண்டிப்பாக சொல்கிறேன் சார், கண்டிப்பாக சொல்கிறேன் சார். ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு completely eight K ultra H D, Dolby Atmos, Dolby Digital, artificial இன்டெலிஜென்ஸோட cursor ரிமோட்டோட உங்களுக்கு வருது. கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் உங்களுக்கு cursor with artificial intelligence remote வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா complete Dolby Atmos five G connectivity, web store connectivity இருக்கும் உங்களுக்கு. ஆப்டிக்கல் அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஆர்சி கனெக்டிவிட்டி எல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கேம் ஆப்டிமைசர் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஸோ நம்ம ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த பிக் சைஸ் பார்த்தீங்கன்னா என்னையோட பெரிய டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மகிட்ட பெரிய டிவி எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் லைக் சைஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் இன்ச் கூட மட்டும் இருக்குது. ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eighty five inches T V. So இந்த எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் டிவியோட சார் நீங்கள் ஆஃபர் நீங்கள் என்ன இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
தெரியலையே, நீங்களே சொல்லிடுங்களேன்
எஸ், அப்சல்யூட்லி சார். இந்த டிவி நீங்கள் எண்பத்தஞ்சு டிவி வாங்கினா உங்களுக்கு இந்த ஐம்பத்தஞ்சு டிவி ஃப்ரீ வரும் சார் உங்களுக்கு.
சார். என்ன சார் சொல்கிறீங்க, திடீர்னு குண்டை தூக்கி போடுறீங்க?
எஸ், அப்சல்யூட்லி சார். குண்டு இல்லை, இது வந்து கண்டிப்பாக வந்து ரஃபேல் நம்ம விமானம் மாதிரி கண்டிப்பாக.
ஆ ஆ ஆ
ஸோ உங்களுக்கு ஜெட் ஸ்பீடில் போயிடும் உங்களுக்கு.
ஆ
ஸோ எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வாங்கினா உங்களுக்கு இந்த ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோர் கே உங்களுக்கு ஃப்ரீ வரும் உங்களுக்கு. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நடுவில் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு மிஸ்டேக்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் டிவி பார்த்தீங்கன்னா எயிட் கே அல்ட்ரா ஹெச்டி சப்போர்ட்டில் four K ultra H D twenty one sixty thirty eight forty high ரெசல்யூஷனில் உங்களுக்கு கிறிஸ்டல் அல்ட்ரா ஹெச்டி டெக்னாலஜி இருக்குது உங்களுக்கு. ஸோ கிறிஸ்டல் அல்ட்ரா டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு மட்டும் தான் இருக்குது. ஸோ கிறிஸ்டல் லைட் டெக்னாலஜி வந்து உங்களுக்கு picturisation range completely only backlights இருக்கும் உங்களுக்கு. எல்இடி சப்போர்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரெசல்யூஷன் வந்து ரொம்ப டாப்பாக இருக்கும் சார். நீங்கள் பத்து மணி நேரம் பார்த்தாலும் சரி உங்களுக்கு கண்ணில் இருந்து உங்களுக்கு எரிச்சல் வராது, கண்ணில் இருந்து உங்களுக்கு தண்ணி வராது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி இருக்கும், டால்பி அட்மாஸ் சவுண்ட் சிஸ்டம் இருக்கும். சவுண்ட் சிஸ்டம் செமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஈரோடு, திருப்பூர் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம குவாலிட்டி வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளியில் வந்து பெரிய பெரிய ஷோரூம் போங்க, அங்கே நம்ம எண்பத்தஞ்சோ எழுபத்தஞ்சோ நீங்கள் சைஸ் கேளுங்க, அவங்க ப்ரைஸ் கேளுங்க, அவங்க வாரண்டி கேளுங்க. பட் நம்ம ப்ராடக்ட் ப்ரைஸ் கேளுங்க, உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். கட்டாயமாக உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் தருவோம் வெளியில் ஷோரூம் அதர் பிராண்டோட பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி நம்ம company one plus four years warranty இருக்குது, உடைந்தாலும் வாரண்டி கண்டிப்பாக இருக்குது. ஸோ டிவி உடைஞ்சாலும் சரி உங்களுக்கு எக்ஸாம்பிள் இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுங்களேன், ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டிவி வச்சுங்களேன். ஸோ டிவி உடஞ்சிருச்சுன்னா நீங்கள் பாதி பணம் கட்டினா உங்களுக்கு புது டிவி கொடுப்போம். ஸோ இந்த வாரண்டி வந்து மார்க்கெட்டில் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, நம்ம கம்பெனி மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் பல நூறு டிவிக்கு நம்ம வந்து கஸ்டமருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு One plus four years warranty உண்டு உங்களுக்கு. பேன் இண்டியா சர்வீஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வாங்கினாலும் அங்கே உங்களுக்கு சர்வீஸ் இருக்கும். எக்ஸாம்பிள், நீங்கள் தஞ்சாவூரில் வாங்குறீங்க, கும்பகோணத்தை வாங்குறீங்க, இல்லை சீர்காழியில் வாங்குறீங்க, இல்லை சிதம்பரத்தை வாங்குறீங்க. ஸோ எங்கே வாங்கினாலும் உங்களுக்கு அங்கே சர்வீஸ் நம்ம ப்ரொவிஷன் கொடுப்போம். அங்கேயே உங்களுக்கு லோக்கல் சர்வீஸ் பாயிண்ட் கொடுப்போம். அங்கேயே உங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒன் இயர் அஷூர்ட் வாரண்டி இருக்கும், four years extension service warranty இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிவியோட சார் நம்ம என்ன ஆஃபர் தரலாம் சார் நம்ம?
தெரியலையே.
தெரியல.
சொல்லுவீங்களே.
எஸ், இந்த one seventy five litre fridge வந்து உங்களுக்கு ஃப்ரீ வரும் சார் உங்களுக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
Absolutely. One seventy litre fridge வரும் சார்.
sir, முன்னாடி சின்ன சின்னதாக கொடுத்துருந்தீங்க, இப்போ பல்க் பல்காக கொடுக்குறீங்க.
டிவி பெருசு இல்லையா?
அதனாலயா?
எஸ், டிவி பெருசா பெரிய ஐட்டம் கொடுக்கணும். ஸோ சின்ன டிவிங்களுக்கு சின்ன ஆஃபர் கொடுக்கலாம், பெரிய TV பெருசு.
சரி, okay okay
ஏன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் நீங்கள் இதர கம்பெனிக்கு என்ன பெரிய பெரிய கம்பெனி பாருங்க, ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். எஸ், நீங்கள் அப்சல்யூட்லி பாருங்க, ஒன் அண்ட் ஆஃப் லேக் மேலே தான் இருக்கும், அது கம்மி இருக்காது. அதே மாதிரி ஒரு மிடில் கம்பெனி பார்த்தீங்கன்னா one lakh twenty five one lakh thirty thousand இருக்கும். பட் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம Sanyo one plus four years வாரண்டியோட உடைந்தாலும் வாரண்டியோட சேர்த்து உங்களுக்கு வெறும் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் எண்பத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் sir. Eighty five thousand rupees மட்டுமே உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ஃப்ரீ வந்துடும்.
super super. Okay
அதுவும் இல்லாமல் இந்த ஆடி எண்டிங் வரைக்கும், இந்த ஆடி எண்டிங் வரைக்கும் யாருக்கு வாங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த ஓடிஜி மைக்ரோவன் ஃப்ரீ வந்துடும்.
ஓகே. ஓ, அது கூட எக்ஸ்ட்ராவா?
எஸ், இது வந்து ஆடி ஆடி எண்டிங் வரைக்கும் ஆஃபர் இருக்கும்.
ஓகே ஓகே.
பட் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஆஃபர் உங்களுக்கு கண்டினியூ போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எழுபத்தஞ்சு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இது வாங்கிங்க. எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு நடுவில் ப்ரைஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாரும் எதிர்பார்த்து பார்த்து இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா லோ எண்ட் சைஸ். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருக்கப்பட்டவங்க இருக்க மாட்டாங்க, இல்லாதப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்காக இன்றைக்கும் நாங்கள் வந்து இந்த ஸ்க்ரீன் வந்து டுவெண்ட்டி ஒன் இன்ச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன் கொடுத்துருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபோர் டபுள் நைன் கொடுத்துருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரூபா. இது ஆடி மாதம் என்ன வரைக்கும் இருக்கும்.
அவ்வளோதான். ஆ
ஆடி மாதம் கழிச்சு உங்களுக்கு டூ ட்ரிபிள் நைன் வரும் உங்களுக்கு cost.
okay, two okay
Yes, two triple nine cost. But ஆடி மாதம் வாங்கினவங்களுக்கு டூ ஃபோர் டபுள் நைன் வரும்.
okay.
கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் லோ எண்ட் ப்ரைஸ்லாம் கண்டிப்பாக அது வாங்கிக்கிங்க. அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐபிஎஸ் டிஸ்பிளே வரும், இன்பிளேன் சுவிட்சிங் வரும் உங்களுக்கு. இது பேசிக் ஸ்மார்ட் சைஸ் உங்களுக்கு செவன் ஃபோர் டபுள் நைன் வரும். செவன் ஃபோர் டபுள் நைனுக்கு உங்களுக்கு த்ரீ காம்பனன்ட்ஸ் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. ஒரு ஹேர் ட்ரையர் வந்துடும், ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்துடும், ஒரு இயர்பட்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ த்ரீ ஐட்டம்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரீ வரும். ஸோ உங்களுக்கு செவன் ஃபோர் டபுள் நைன் வரும். கண்டிப்பாக நீங்கள் பேசிக் ப்ரைஸில் ஸ்மார்ட் டிவி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டியில் ப்ரீமியம் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நானோ ஸ்மார்ட் டெக்னாலஜின்னு கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்லி ஐபிஎஸ் டிஸ்பிளே, இன்பிளேன் சுவிட்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓலிடி டிஸ்பிளே வரும் உங்களுக்கு. பேக் லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கண்ணில் இருந்து உங்களுக்கு தண்ணி வராது, உங்களுக்கு எரிச்சல் வராது. கூல் ஐ டெக்னாலஜின்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ராடக்ட்டில் வந்து உங்களுக்கு சானியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ரேஞ்சில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ப்ளூ எனர்ஜி எஃபிஷியன்சி உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ பாருங்க, ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஸ்டார் கொடுப்பாங்க. பட் இந்த டூப்ளிகேட் லோக்கல் டிவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள பிராண்ட் நேம் கொடுக்க மாட்டாங்க. பார்த்தீங்களா சார்? நம்ம பிராண்ட் நேம் கண்டிப்பாக உங்களுக்கு மென்ஷன் ஆகிடும், அந்த மாடல் நம்பர் மென்ஷன் ஆகிடும். இந்த மாடல் நம்பர் நீங்கள் கூகுள் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு உள்ள காமிக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு பிடபிள்யூ சர்டிஃபிகேட். ஸோ கரண்ட் வந்து நம்ம டிவி வந்து ரொம்ப கம்மியாக வந்து இழுக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி டு செவன்டி யூனிட்ஸ் மேலே உங்களுக்கு ஒரு டிவிக்கு வராது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கரண்ட் சார்ஜ் கம்மியாக வரும். கரண்ட் எஃபிஷியன்சி உங்களுக்கு ஹை வோல்டேஜ் வந்தாலும் உங்களுக்கு இதில் ஸ்டாப்பிங் டெக்னாலோ டெக்னாலஜியில் உங்களுக்கு எஸ்எம்பிஎஸ் கன்வெர்ட்டிங் டெக்னாலஜி இருக்கும். அதுவும் இல்லாத நம்ம வந்து ப்ரீமியம் ரேஞ்சுக்கு எல்லாமே நம்ம ஸ்டெப்லைசரும் அடிஷ்னலாக கொடுத்துறோம், ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஸோ உங்களுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு Android smart T V bezelless model I P S display in-plane switching வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nine thousand nine hundred rupees தரும். ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒன்றில் ரெண்டில் உங்களுக்கு ஏழு பொருட்கள் ஃப்ரீ வரும் sir. Seven items home theatre வந்துடும் உங்களுக்கு, ஸ்டெப்லைசர் வந்துடும், ஒரு ஹேர் ட்ரையர் வந்துடும், ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்சல்யூட்லி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏழு பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வரும். Seven items free, double nine double nine. இது ப்ரீமியம் ரேஞ்ச். உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேயரில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி ஓஎல்இடி பேக் லைட்ஸ் உங்களுக்கு இதில் இருக்கும். ஸோ சூப்பர் ரேஞ்ச் இருக்கும், குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கம்மியில் வேணும்னா நீங்கள் செவன் ஃபோர் டபுள் நைனில் த்ரீ காம்போவில் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் டபுள் நைன் டபுள் நைனில் இந்த ப்ரைஸ் எடுத்துக்கலாம். இல்லை சார், இன்னும் எனக்கு கொஞ்சம் ஹை ரேஞ்சில் தேவைன்னா இது வந்து கூகுள் டிவி. எஸ், அப்சல்யூட்லி வந்து உங்களுக்கு Google T V with Google support, voice remote, அதே மாதிரி உங்களுக்கு கூகுள் அசிஸ்டன்ஸ் பூரா வந்துடும் உங்களுக்கு, ப்ளூடூத் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ஆப் ஸ்டோர் அண்ட் உங்களுக்கு கூகுள் ஸ்டோர், ப்ளே ஸ்டோர் வரும். உள்ளே வந்து நம்ம வேணுங்கிற கான்டென்ட் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அமேசான் அண்ட் நெட்ஃப்ளிக்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறதுனா இந்த மாடல் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் உங்களுக்கு சிசிடிவி அண்ட் உங்களுக்கு வெப்கேம் ஆக்சஸ் கூட பண்ணிக்கலாம் நம்ம வந்து. ஸோ சிசிடிவி வந்து எக்ஸாம்பிள் உங்கள் ஊரில் வந்து உங்களுக்கு ஒரு அக்ரிகல்ச்சர் லைனில் உங்களுக்கு ஒரு கேமரா வைக்கிறீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இந்த டிவி கான்ஃபிகரேஷன் பண்ணி நீங்கள் அங்கே நடக்கிறத பார்த்துக்கலாம். ஒரு கோடவுன் வியூ பார்த்துக்கலாம். உங்கள் எதனா பிஸ்னஸ் இருந்தால் அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் எடுத்து வீட்டில் இருந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கூகுள் டிவியில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு அதிகம் இருக்கும். டூ ஜிபி ஸ்பெக்கில் இருக்கும் உங்களுக்கு. எயிட் ப்ளஸ் எயிட் ஜிபி உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ஜி தேர்ட்டி ஒன் ப்ராசஸர் உங்களுக்கு குவாட் கோர் ப்ராசஸர் வந்துடும் இதில். ஸோ இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eleven thousand five hundred rupees வரும். So eleven thousand five hundred ருபீஸ்க்கு உங்களுக்கு இது கூட ஒரு அன்பிரேக்கபிள் உங்களுக்கு சூட் கேஸ் ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த சூட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறி மிதிச்சாலும் உங்களுக்கு எதாகாது. அந்த மாதிரி அன்பிரேக்கபிள் சூட் கேஸ் உங்களுக்கு. ஸோ இந்த சூட் கேஸ் வந்து உங்களுக்கு அப்சல்யூட்லி ஃப்ரீ வரும். அந்த சூட் கேஸ் இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு அது அந்த பொருள் இல்லாமல் அடிஷ்னலாக டென் ஐட்டம்ஸ் ஃப்ரீ வரும். அந்த டென் ஐட்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்லைசர் வந்துடும், வால்மவுண்ட் கிட் வந்துடும், ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும், ஒரு ஹேர் ட்ரையர் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மியூசிக் லைட் வித் ப்ளூடூத் வந்துடும் உங்களுக்கு. அது கூட உங்களுக்கு ஒரு மஸ்கிட்டோ லேம்ப் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ட்ரிம்மர் வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பதினோரு பொருட்கள் வரும். இன்க்ளூட் வித் இந்த ட்ராலி சூட் கேஸோட லெவன் கெசட்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ வருது உங்களுக்கு. ஸோ இந்த ஆஃபர் சூப்பர்பான ஆஃபர், நீங்கள் எக்காரணம் மிஸ் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு எல்லாருமே பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு இல்லாமல் உங்களுக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மினிமம் அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி அமௌண்ட் வந்து எல்லா எல்லாத்து எல்லாத்து கையில் இருக்குது. ஸோ எல்லாருமே டிவி வாங்குற அந்த ஆப்ஷன் இருக்குது. ஒரு காலத்தில் நம்ம ரெண்டாயிரம் ரூபா டிவி வாங்கினா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ பிக் சைஸ் டிவி வாங்கினாலும் உங்களுக்கு ஈஸிங்கிற கான்செப்ட்டில் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டு மக்களும் அந்த அளவுக்கு எல்லா புறம் முன்னேறி இருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So forty three inches bezelless மாடலில் ஐபிஎஸ் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ஸ்மார்ட்னு கொடுக்குறோம். இந்த ஸ்டார் ஸ்மார்ட் பார்த்தீங்கன்னா டூ ஜிபி ஸ்பெக்கில் வரும். ஐபிஎஸ் உங்களுக்கு சிங்கிள் லேயர் பேனல் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இதில் YouTube and Miracast screen mirroring இதெல்லாம் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த காஸ்ட் வந்து உங்களுக்கு பெஸ்ட் பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். தேர்ட்டின் தௌசண்ட் ஃபைவ் ருபீஸ் வருது. பதிமூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வருது. தேர்ட்டின் தௌசண்ட் ஃபைவ் ருபீஸ்க்கு home theatre, stabiliser, wall mount along with hair dryer, H D M I கேபிளோட அஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. தேர்ட்டின் தௌசண்ட் ஃபைவ் ருபீஸ் வரும். இல்லை சார், எனக்கு ஓஎல்இடி டிஸ்பிளே கொடுங்கன்னா ஓஎல்இடி டிஸ்பிளே தரேன் உங்களுக்கு. ஸோ ஓஎல்இடி டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயர் பேனல் வரும் உங்களுக்கு. த்ரீ லேயர் பேனல் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த பெஸ்ட் ஆப்ஷன் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓஎல்இடி டிஸ்பிளே உங்களுக்கு ஸ்க்ரீனிங் வந்து ரெசல்யூஷன் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டூ ஜிபி ஸ்பெக்கில் வரும். இன்பில்ட் சவுண்ட் பார் இருக்கும். எஸ், இதில் வந்து உங்களுக்கு இன்பில்ட் சவுண்ட் பார் ஸ்பீக்கர் வரும். இதில் இன்பில்ட் சவுண்ட் பார், இந்த சவுண்ட் பார் எது இருக்குங்களோ இந்த சவுண்ட் பார் வந்து உங்களுக்கு இன்சைடு உங்களுக்கு உள்ள ஃபிக்ஸ் ஆகிருக்கும். சவுண்ட் சிஸ்டம் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீனிங் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து இருக்கும் sixteen triple nine. Sixteen triple nine உங்களுக்கு சேம் ஆஸ் it is பத்து பொருட்கள் ஃப்ரீ வரும் இந்த சூட் கேஸோட. ஒருவேளை இந்த சூட் கேஸ் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹோம் தியேட்டர் வாங்கிக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கிக்கலாம், இல்லை மிக்ஸி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம் அந்த ஆப்ஷன் பதிலாக. அதே மாதிரி பத்து பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு சிக்ஸ்டீன் ட்ரிபிள் நைன். இல்லை சார், எனக்கு இதுக்கு பதிலாக நீங்கள் மாற்றில் வேறு கொடுங்கன்னா இந்த சவுண்ட் பார் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன் சிக்ஸ்டி வாட்ஸ் ஹார்மனி. இது நம்ம company own manufacturing. So complete இந்த சவுண்ட் பார் வந்து மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. டாப் குவாலிட்டியோட ப்ராடக்ட் இருக்கும். ஒரு வருஷம் உங்களுக்கு இந்த சவுண்ட் பாருக்கும் உங்களுக்கு வாரண்டி வரும் உங்களுக்கு. ஸோ சிக்ஸ்டீன் ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் டென் காம்போ அல்லது சவுண்ட் பார் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இல்லை சார் கூகுள் டிவி கொடுங்க எனக்குன்னா இது Google T V with O L E D display four K அல்ட்ராஸில் twenty one சிக்ஸ்டில் உங்களுக்கு ப்ளே ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே த்ரீ லேயரில் இருக்கும் உங்களுக்கு. கம்ப்ளீட்லி உங்களுக்கு ஹை ரெசல்யூஷன் வரும் உங்களுக்கு. App Store and Google Play Store and C C cam and webcam access and along with Google voice remote and Bluetooth இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து இருக்கும் வெறும் பத்தொம்பதாயிரம் மட்டும் தான். Nineteen thousand rupees only. So nineteen thousand ருபீஸ்க்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் காம்போ ஆஃபர் வாங்கிக்கலாம். இல்லை சார் எனக்கு மாட்டில் வேறு ஆஃபர் கொடுங்கன்னா உங்களுக்கு இந்த ஓடிஜி ஓவன் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கூட உங்களுக்கு ஒரு இந்த வெட் கிரைண்டர் ஒன்று வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஹோம் தியேட்டர் வாங்கிக்கலாம். இது கூட உங்களுக்கு அஞ்சு பொருட்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். மொத்தம் உங்களுக்கு இந்த பொருளெல்லாம் கலந்து உங்களுக்கு நைன் காம்போ உங்களுக்கு வரும். So O T G oven and wet grinder and home theatre and small items பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பொருட்கள் உங்களுக்கு சேர்த்து வரணும். ஸோ எயிட்டீன் ட்ரிபிள் நைனுக்கு இந்த ஆஃபர் வாங்கிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை சார் எனக்கு சவுண்ட் பார் கொடுத்துருங்கன்னா சவுண்ட் பார் வாங்கிக்கலாம். But T sound bar and wall மட்டும் தான் வால் மவுண்ட் மட்டும் தான் வரும் உங்களுக்கு. எயிட்டீன் ட்ரிபிள் நைன் காஸ்ட் வரும் உங்களுக்கு. இல்லை சார் எனக்கு எனக்கு ஸ்பெஷல் காம்போ கொடுங்கன்னா ஸ்பெஷல் காம்போ கொடுத்துருக்கோம் இந்த ஆடி மாதம். எஸ், ஸோ உங்களுக்கு இப்போ இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில், நம்ம கோயம்புத்தூரில், நம்ம ஈரோட்டில் நீங்கள் எங்கே வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணாலும் உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் வந்துடும். ஸோ இந்த சூப்பர் பார் ஆஃபரை நீங்கள் எக்காரத்து கொண்டு அளவிட்டுக்காதீங்க. இது ஆடி மாதம் கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கொடுப்போம். ஒருவேளை ஸ்டாக் இருந்தாலும் அடுத்த அடுத்த டேஸும் நம்ம கொடுப்போம். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் டிவி வந்து நீங்கள் இன்னைக்கு வெளியில் வாங்கினா இன்னைக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு top and top end brand வாங்கினீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பெரிய பெரிய ஷோரூம் போங்க, பெரிய பிராண்ட் என்னன்னு கேளுங்க நீங்கள். அவங்க முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கண்டிப்பாக சொல்லுவாங்க, நீங்கள் கேட்டு பாருங்க. நம்ம வந்து அதே முப்பத்தஞ்சாயிரம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம Sanyo brand one plus four years வாரண்டியோட, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான சர்வீஸோட, அதே மாதிரி உங்களுக்கு உடைந்தாலும் வாரண்டி கான்செப்டோட உங்களுக்கு செமையான ப்ரைஸ் தரும் உங்களுக்கு. ஸோ இந்த டிவி முப்பத்தஞ்சாயிரம் பஞ்சாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் வெளியில் கொடுக்குற அந்த காசு மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது கூட ஒரு ஒன் செவன்ட்டி லிட்டர் ஃப்ரிட்ஜ் தந்துடுவேன் நான்.
Absolutely one seventy litre fridge தருவேன். டிரான்ஸ்பரண்ட் ஃப்ரிட்ஜ். இது ஹையர் இந்தியா லிமிடெட் வந்து இது சாதாரண ப்ராடக்ட் ஆகாது. ஹையர் இந்தியா லிமிடெட் வந்து நம்ம வந்து மோட் பண்ணியிருக்கோம். இந்த மோட் பார்த்தீங்கன்னா five years warranty, pan India service இருக்கும், டோர் ஸ்டெப் சர்வீஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு not only this, உங்களுக்கு இது கூட இந்த வாஷிங் மிஷின் தந்துடுவோம். Seven point five K Gs semi automatic washing machine, completely special tub வந்துடும் உங்களுக்கு. ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டி வரும். ஒன் இயர் ஸ்பெஷல் வாரண்டியும் ஃபோர் இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி வந்து உங்களுக்கு. ஸோ ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி உங்களுக்கு washing machine, semi automatic washing machine இது கூட வந்துடும். அதுவும் இல்லாமல் ஒரு ஹோம் தேட்டர் வந்துடும், ஒரு ஸ்டெப்லைசர் வந்துடும். எல்லாம் கலந்து உங்களுக்கு ஸ்மால் கெஜெட், ஸ்மார்ட் வாட்ச் இதெல்லாம் கலந்து கிட்டத்தட்ட பத்து பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வரும் உங்களுக்கு. இது எல்லாமே கலந்து வெறும் உங்களுக்கு thirty four thousand nine hundred மட்டும் தான். ஸோ வெளியில் கொடுக்குற ஒரு டிவி காசுக்கு நம்மகிட்ட இந்த பொருள் பூரா உங்களுக்கு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரீமியமான வாரண்டி இருக்கும். இது சூப்பர்பான காம்போ. இந்த காம்போ மிஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ ஃபைனலாக இப்போ வந்து நம்ம பிக் சைஸ்க்கு போயிடலாம். So fifty five inches, fifty inches சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபிஃப்டி இன்ச்சஸில் Android smart T V four K ultra H D two four double நைனுக்கு உங்களுக்கு sound bar and stabiliser wall mount free வந்துடும். Fifty five inches Android four K பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தந்திருக்கும். முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். இது கூட உங்களுக்கு இந்த semi automatic washing machine free வந்துடும் உங்களுக்கு. ஸோ சூப்பர்பான ஆஃபர். இல்லை சார், எனக்கு வெப் ஓஎஸ்ல கொடுங்கன்னா நம்மகிட்ட ப்ரீமியம் மாடல் வெப் ஓஎஸ் இருக்குது. ஸோ வெப் ஓஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி இன்ச்சஸ் வெப் ஓஎஸ் உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வெப் ஓஎஸ் வரும். கம்ப்ளீட்லி டால்பி டால்பி அட்மாஸ் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே எனக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரீமியமான மாடல் உங்களுக்கு ரேஞ்ச் வந்துடும். நீங்கள் பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஒரு பிக் கம்பெனியான ஒரு கம்பெனியோட கம்பெனியோட ஒரு சப்போர்ட் இருக்கும். நீங்கள் காமிக்கலாம். என்கிட்ட வந்து பாருங்க sir. Yes, so it's and biggest company in world. So இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு powered by ThinQ. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கம்பெனியோட சப்போர்ட். உள்ள இருக்கிற காம்போனன்ட்ஸ் பூரா இந்த கம்பெனியோட சப்போர்ட் தான் நமக்கு இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ப்ரீமியர் அண்ட் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்க்ரீன் வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் வந்து மட்டும் வந்து இந்த கிளாரிட்டி பாருங்கள். வெளியில் போயிட்டு நீங்கள் வேலை கிளாரிட்டி பாருங்கள். ஸோ நீங்கள் வெளி பெரிய பெரிய ஷோரூம் போய் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கிளாரிட்டி பார்க்குறீங்களோ அதே கிளாரிட்டி இருக்கும். Along with Dolby Atmos sound system சூப்பர்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப் ஓஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சில் உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு sound bar, stabiliser, wall mount along with ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீ கொடுத்துருவோம். ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபா, தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு சேம் உங்களுக்கு sound bar, stabiliser, wall mount இதெல்லாம் ஃப்ரீ கொடுத்துருவோம். அதே மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா, ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த சூப்பர்பான இந்த ட்ராலி டிஜே ஸ்பீக்கர் கொடுத்துருவோம். இது சவுண்டு செமையாக இருக்கும், அசத்தலாக இருக்கும் உங்களுக்கு. யோப்பா ப்ளே பண்ணு. உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வெப் ஓஎஸோட உங்களுக்கு டால்பி அட்மாஸ் டிவியோட உங்களுக்கு இந்த டிஜே ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் மட்டும்தான். அதே மாதிரி உங்களுக்கு எழுபத்தஞ்சு, நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்துடும். இல்லை சார், எனக்கு ஃப்ரிட்ஜ் வேண்டாம் எனக்கு நினச்சிங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு செவன்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த டிஜே ஸ்பீக்கர் நீங்கள் வாங்கிக்கலாம். அலாங் வித் உங்களுக்கு ஸ்டெப்லைசர் அண்ட் வால்மவுண்ட் கிட்ட வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ப்ரீமியம் சைஸான உங்களுக்கு இந்த எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா செமையான ப்ரைஸிங் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் தான். One lakh thirty five thousand rupees only. Web O S, Dolby Atmos along with artificial intelligence and cursor remote வந்து உங்களுக்கு eight K support and high resolution twenty one sixty. So இந்த டிவியோட உங்களுக்கு சவுண்ட் பார் வந்து ஒன் சிக்ஸ்டி வாட்ஸ் இல்லாமல் டூ ஃபிஃப்டி வேட்ஸ் வந்து உங்களுக்கு டால்பி அட்மாஸ் கொடுப்பேன். ஸோ சவுண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிவி அந்த சவுண்ட் பார் நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா தேட்டரோட ஃபீலிங் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த ஸ்க்ரீன் வாங்கி ஹண்ட்ரட் இன்ச் வேணும்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் இருக்கு. உங்களுக்கு ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மட்டும் தான். Two lakh thirty thousand rupees only. So நம்ம ஸ்டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோட்டில் உங்களுக்கு வீரப்பம்பாளையம் திண்டல் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவகாமி செங்கோட்டையன் ஃபங்க்ஷனல் பேக் சைடு மட்டும் இருக்கு. மார்னிங் டென்லேருந்து ஈவினிங் உங்களுக்கு எயிட் வரைக்கும் ஓப்பன் ஆயிருக்கும். திருப்பூர் same as it is morning ten to eight வரைக்கும் இருக்கும். கோயம்புத்தூர் டென் டு உங்களுக்கு நைன் வரைக்கும் இருக்கும். ஸோ காந்திபுரத்தில் கோயம்புத்தூர் நம்ம வந்து அஹ், சென்னை மொபைல்ஸ்க்கு ஆப்போசிட்டில் நம்ம ஸ்டோர் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம திருப்பூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின்ட் ஜோசப் ஸ்கூல் பக்கத்தில் நம்ம ஸ்டோர் லொக்கேட் ஆயிருக்கு. ஈரோடு ஈரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் உங்களுக்கு பார்சல் டெலிவரி வந்துடும். உங்களுக்கு பார்சல் டெலிவரி உங்களுக்கு இந்த வாட்டிக்கு அப் டு டூ மந்த்ஸ் போகிற பார்த்தீங்கன்னா பார்சல் எங்கே புக் பண்ணுங்க, உங்களுக்கு பார்சல் சார்ஜஸ் கூட உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரேன். ஃப்ரீ கேஷ் ஆன் டெலிவரி உங்களுக்கு வெறும் நீங்கள் அமௌண்ட் கட்டும் போதும். அதே மாதிரி லோக்கலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி தந்திருக்கு. ஈரோடு அண்ட் திருப்பூர், கோயம்புத்தூர். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் லாங்காக இருந்தால் நீங்கள் அந்த பெட்ரோல் சார்ஜ் பண்ணி கொடுத்தா போதும். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் பண்ணி தந்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு சானியோ ஃப்ரான்ச்சைசிஸ் அண்ட் சானியோ டீலர்ஷிப் எடுக்கணும்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மாதம் மினிமம் முப்பதாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சம்பாதிக்கிற அந்த உங்களுக்கு பிளான் சொல்கிறேன். ஸோ நம்ம கம்பெனி வந்து நெக்ஸ்ட் லெவலில் வந்து சூப்பராக பிளான் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம குவாலிட்டி, நம்ம சிஸ்டம், நம்மளோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டாக கொண்டு போயிருக்கோம். Not only TVS, நம்மகிட்ட ஃப்ரிட்ஜஸ், வாஷிங் மிஷின் கூட சேல்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். கீழே உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுத்துருப்போம். அந்த காலில் நீங்கள் கால் பண்ணி பேசி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கங்க.